டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Siruvapuri Murugar வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர். நினைத்த காரியத்தை உடனே முடிச்சு கொடுப்பார்.
என்னோட வளர்ச்சி வந்து படிப்படிப்படியாக முன்னேற்றம் அடைந்ததோ அதே மாதிரி எல்லாருக்குமே அடையும். அதில் ஒரு மாற்றமே இல்லை. ரொம்ப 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 சக்தி வாய்ந்த முருகர் அவர்.
நம்ம என்ன நினச்சி எனக்கு கண் கலங்குது பாருங்க. நான் என்ன நினச்சி வந்து அவர்கிட்ட நிற்கிறேன்றதை அவர் உணர்ந்து அந்த செகண்டே நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு போய் சேர்த்துக்குள்ள நம்மளுக்கு செஞ்சிடுவார்.
என்ன பிரச்சனை இருந்தாலும் இங்கே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணால் எல்லாமே கொஞ்சம் நம்மளை விட்டு விலகுன மாதிரி ஒரு ஃபீல் ஆகும்.
நான் போய் ஹாஸ்பிட்டலில் உட்காந்துருக்கும் போது கூட இவரது முகம்தான் என் முன்னாடி இருந்தது. அவர்கிட்ட நான் சொல்லிட்டு போனேன், எனக்கு எதுவும் இருக்கக்கூடாது, நீ தான் சொல்லணும்னு. நான் போன அஞ்சு நிமிஷமே உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அந்த சந்தோஷத்தில் தான் காலையிலே கிளம்பி இங்கே வந்திருக்கோம்.
எப்படி இருந்தார் அந்த அபிஷேக கோலத்தில் முருகன்?
சொல்கிறதுக்கெல்லாம் வாயில்லைங்க, சொல்லவே முடியாது. அது சொல்கிறதுக்கு வர்ணிக்கவும் முடியாது.
சிறப்பான தரிசனம் கிடச்சிது. மனசுக்கு ரொம்ப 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 திருப்தியாக. நான் எங்கேயுமே இவ்வளோ ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணதில்லை.
எங்கள் பொண்ணுக்கு பெரிய ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொன்னாங்க. நான் இங்கே வந்துட்டு கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன். நார்மல் டெலிவரி. பையன்தான், அவனுக்கு பேரே வேலைன்னு தான் வச்சுருக்காங்க.
அரோகரா பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வைகாசி முருகனுக்கு அரோகரா அரோகரா. Siruvapuri முருகனுக்கு அரோகரா, என் அப்பனுக்கு அரோகரா.
அரோகரா கந்த வேல்முருகனுக்கு அரோகரா, ஞான வேல்முருகனுக்கு அரோகரா.
எனக்கு நான் நினச்சதெல்லாம் இது வரைக்கும் நிறைய நிறைவேற்றி கொடுத்துருக்காரு. அதனால் எனக்கு ஒரு அப்பா இதுவாக வச்சு எனக்கு நான் ஃபீல் பண்ணுவேன் நான் அவரை.
குறிப்பாகவே வந்து அருணகிரிநாதரனுடைய பாடல் தலம் பெற்ற மிக முக்கியமான கோவில்கள்ல இந்த சிறுவாபுரி திருக்கோயிலும் அமைஞ்சிருக்கு. ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். சிறுவாபுரி முருகப்பெருமானினுடைய திருக்கோவில் சன்னிதானத்தினுடைய கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோபுரத்துக்கு முன்னால் நின்று இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் பேச போறோம். இன்று நாம் வந்திருக்கிற விசேஷ திருநாள் என்ன அப்படின்னு சொன்னால் வைகாசி விசாகம். வைகாசி விசாகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா முருகப்பெருமான் அவதரித்த நாள். இந்த விசாக நட்சத்திரத்திலே முருகப்பெருமான் அவதரித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பெரியவர்கள் சொல்லுவாங்க. அதாவது கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு ஒரு திருமுருகன் வந்தான் உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு சொல்லி அழகா கந்த புராணத்தினுடைய இந்த முருகனுடைய பிறப்பு பத்தி அழகா சொல்லியிருப்பாங்க. இந்த வைகாசி விசாக தினத்துல தான் இன்னைக்கு நம்ம சிறுவாபுரி அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த பால சுப்பிரமணியர் மூலவராக அமர்ந்திருக்கிற திருக்கோவிலுக்கு வந்திருக்கிறோம். இங்கு நிறைய பக்தர்கள் தங்களுடைய பல வேண்டுதல்களோட வந்திருக்காங்க.
இந்த பல வேண்டுதல்களுக்கான ஒரு பரிகார ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம நிறைய பக்தர்களுடைய உணர்வுகள் எல்லாம் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்களையே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
என்னோட வளர்ச்சி வந்து படிப்படிப்படியாக முன்னேற்றம் அடைந்ததோ அதே மாதிரி எல்லாருக்குமே அடையும். அதில் ஒரு மாற்றமே இல்லை. ரொம்ப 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 சக்தி வாய்ந்த முருகர் அவர். முழு நம்பிக்கையோட ஒரு ஆறு வாரம் வந்தீங்கன்னா எல்லாமே நல்லா கை கூடும். நடக்கலைன்னு சொல்லிட்டு யாரும் ஃபெட்டப் ஆகாதீங்க, கண்டிப்பாக கை கூடும் எல்லாருக்குமே.
ஆறு வாரம். நீங்க எந்த வாரத்துல வந்தீங்க? அதாவது செவ்வாய்க்கிழமை வரணும்னு சில பேரு.
நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து வரேன். ஆ செவ்வாய்க்கிழமை வந்து நான் ஒரு மூணு தடவை வந்திருக்கேன். ஆறு த ஆறு வாரம் ஆறு வாரம். நான் ஃபஸ்ட்டு வந்தது பஸ்ஸில் வந்தேன், அதுக்கப்புறம் டூ வீலர் வந்தேன், அப்புறம் காரில் வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டினேன். இப்போ தான் வீடு கட்டி ஒரு வருஷம் தான் ஆகுது. எல்லாத்துக்கும் இந்த முருகர் தான் துணை எனக்கு.
உங்களோட வாழ்க்கையில முருகர் செய்த அற்புதம் என்ன?
நிறைய நான் அது மனசில் வந்து ஏதாவது ஒன்று நினச்சிட்டு வருவேன். ஆனால் அவர்கிட்ட கேட்க மாட்டேன். நினச்சிட்டு வருவேன், சாமி கும்பிட்டுட்டு போவேன். அடுத்த செகண்டே எனக்கு அது நடந்துடும். அதுதான் அந்த முருகரோட அற்புதம். அந்த முருகர் வந்து நம்ம கேட்க வேண்டாம், அவர்கிட்ட போய் நின்று அவரை முகம் பார்த்தாலே போதும். நம்ம என்ன நினச்சி, எனக்கு கண் கலங்குது பாருங்க, நான் என்ன நினச்சி வந்து அவர்கிட்ட நிற்கிறேன்றதை அவர் உணர்ந்து அந்த செகண்டே நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு போய் சேர்த்துக்குள்ள நம்மளுக்கு செஞ்சிருவார்.
ஸ்பெஷல் மூலவர் தான். பின்னாடி ஆதி மூலவர் இருக்கார். வீடு வீடுக்கு வீடு வேணும், நிலம் வேணும் அப்படின்னா மெயினாக அவரை தான் வந்து வேண்டி வரணும். என்ன பிரச்சனை இருந்தாலும் இங்கே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணால் கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் நம்மளை விட்டு விலகுன மாதிரி ஒரு ஃபீல் ஆகும்.
வைகாசி மாசத்துல வர்ற விசாக நட்சத்திரத்துல, அதாவது விசாகன் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானுக்கு என்ன ஒரு பேர் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏன் அப்படின்னு சொன்னா இந்த வைகாசியில இருக்கிற விசாக நட்சத்திரத்துல முருகப்பெருமான் உதித்தருளி இருக்கிறார். அதாவது இந்த உலகம் உயிரதுக்காக முருகப்பெருமான் இங்கு வந்து உதித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குறிப்பாகவே வந்து அருணகிரிநாதரனுடைய பாடல் தலம் பெற்ற மிக முக்கியமான கோவில்கள்ல இந்த சிறுவாபுரி திருக்கோயிலும் அமைஞ்சிருக்கு. அருணகிரிநாதனுடைய பத்தாயிரம் திருப்புகழ்ல நம்மளுடைய கைகளுக்கு கிடைத்தது ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருப்புகழ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த திருப்புகழ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்பவே முக்கியமானதும், அதாவது ஒரு சில கோயில்களுக்கு மட்டும்தான் ஒரு நான்கு திருப்புகழை வந்து அருணகிரிநாதர் பாடியிருந்தார். ஒரு அந்த அந்த எட்டு கோவில்கள்ல இந்த siruvapuri Murugan கோவிலும் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கோவிலுக்காகவே வந்து எப்படி பழனி முருகன் கோவிலுக்கு வந்துட்டு ஒரு அர்ச்சனை திருப்புகழ் பாடியிருப்பாரோ அதே போலதான் இங்கும் வந்துட்டு அர்ச்சனை திருப்புகழை வந்துட்டு அருணகிரிநாதர் பாடியிருப்பார். அந்த அர்ச்சனை திருப்புகழ்ல எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா முருகப்பெருமான அவ்வளவு அழகா வர்ணிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்கள்ல வள்ளலா அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு முருகப்பெருமானிடம் அவ்வளவு வரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கு வருகிற போதெல்லாம் அவர் வரங்களை அள்ளி தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் கடந்து இந்த திருக்கோயிலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இது நிலத்துக்கு ரொம்பவே முக்கியத்துவம் பெற்ற திருக்கோயில் அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்க.
தொடர்ந்து இது சம்பந்தமா நம்ம நிறைய பக்தர்கள்ட்ட அவர்களுடைய வாழ்க்கையில நடந்த அற்புதங்கள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கந்த வேல்முருகனுக்கு அரோஹரா. ஐயோ, இன்னைக்கு வந்து நான் முருகனை வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். வந்ததும் அபிஷேகத்திலேருந்து தரிசனம் வரையும் நான் அவரை பார்த்தேன். ஃபுல்லாக பார்த்தா ஒரு தரிசனம் எனக்கு ரொம்ப கிடைச்சிது. இதே ஒரு பொக்கிஷமாக நான் நினைக்கிறேன். முருகனுக்கு அரோஹரா, கந்த வேல்முருகனுக்கு அரோஹரா, ஞான வேல்முருகனுக்கு அரோஹரா, வெற்றி வேல்முருகனுக்கு அரோஹரா, வீர வேல்முருகனுக்கு அரோஹரா. முருகா முருகா, ஓம் சரவண பவா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் முருகா. Many more happy returns of the day Muruga.
இப்போ நேற்று நடந்த கதையை சொல்கிறேன். ஒரு ஃபோர் டேஸாக எனக்கு வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் இருந்தது. நான் பயந்துட்டு இருந்தேன். இவரை மட்டும்தான் நம்பி இவர்கிட்ட மட்டும்தான் நான் கேட்டிருந்தேன். நேற்று நான் போய் ஹாஸ்பிட்டலில் உட்காந்துருக்கும் போது கூட இவரது முகம்தான் என் முன்னாடி இருந்தது. அவர்கிட்ட நான் சொல்லிட்டு போனேன், எனக்கு எதுவும் இருக்கக்கூடாது, நீ தான் சொல்லணும்னு. நான் போன அஞ்சு நிமிஷமே உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அந்த சந்தோஷத்தில் தான் காலையிலே கிளம்பி இங்கே வந்திருக்கோம்.
குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருந்தது கடந்த ஒரு பன்னெண்டு வருஷம். லாஸ்ட்டாக இவர்கிட்ட தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுட்டு கேட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இப்போ தான் எனக்கு கண்ணை திறந்து எனக்கு அருள் பாலிச்சிருக்காரு. கடந்த பன்னெண்டு வருஷமாக இல்லை, குழந்தை பாக்கியமாக இல்லாமல் இருந்தது. இப்போ தான் அருள் பாலிச்சிருக்காரு. அதுவே எனக்கு பக்கத்தில் இருந்து நானே விட்டுன்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிட்டேன். உள்ளே போய் என்ன சொல்கிறது, மூலஸ்தானத்துலேயே உள்ளே உட்காந்துட்டு அவரை பார்க்கும்போது எனக்கு அழுக தான் வருது. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு அபிஷேகம் பார்த்துட்டு ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழிச்சு அபிஷேகம் பார்த்துருக்கேன் இன்னைக்கு தான். அதுவும் இந்த டைமில் அவருடைய பிறந்தநாள் அதுவுமா இன்றைக்கி பார்க்குறது எனக்கு
எப்படி இருந்தார் அந்த அபிஷேக கோலத்துல முருகன்?
சொல்கிறதுக்கெலாம் வாய் இல்லைங்க, சொல்லவே முடியாது. அது சொல்கிறதுக்கு வர்ணிக்கவும் முடியாது. அதெல்லாம் வந்து பெரிய லெவல். ஆதி மூலவர்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்.
நம்ம எல்லாமே இந்த மூலவர் மட்டும் தான் நம்ம நினைக்கிறோம். ஆதி மூலவர் நீங்கள் உள்ளே போய் இன்னும் அவர் கூட இன்னும் ஃப்ரெண்ட்லியாக பேச ஆரம்பிச்சிட்டிங்கனாவே இன்னும் சிறப்பு, தனிச்சிறப்பு அது.
ம்.
அவர் ஆதி மூலவர் ஒருத்தர் இருக்கார். பின்னாடி பின்னாடி இருக்கிறவர் தான் ஆதி மூலவர்.
ஆதிமூலம் பின்னால. ம்.
அந்த ஆதி மூலவர்கிட்ட போய் எவ்வளோ ஃப்ரீயாக பேசுறீங்களோ அவ்வளோ ஃப்ரீயாக அவங்க கூட கனெக்ட் ஆகிடுவார். அதுதான் மிகச்சிறப்பு.
எப்படி கனெக்ட் ஆவார் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்க?
எல்லா விஷயத்துலையுமே கனெக்ட் ஆவார். அது உணரும் போது தான் தெரியும். அது எல்லாருக்கும் சொல்லிட முடியாதுல்ல, அது அதை உணரும் போது தான் தெரியும்.
மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகுஞ்செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. இந்த இந்த போற்றி திருப்பதிகம் அப்படிங்கிறது முருகனுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு திருப்பதிகம். இந்த siruvapuri Murugan கோவிலினுடைய நாங்க வந்து வாசல் தளத்துல நின்று இந்த திரு இந்த திருப்பதிகத்தை வந்து உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த போற்றி திருப்பதிகம் உண்மையாக இங்கு அமர்ந்திருக்கிற சிறுவாபுரி முருகனை பத்தி அருணகிரிநாதர் அழகா ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னு சொன்னால், இங்கு வந்தவர்கள் அல்லது வாழ்கிறவர்கள் குபேரனுடைய அந்த குபேராபுரியை விட செல்வமோடு நிறைந்த அந்த மிகவும் வளமான ஒரு ஒரு இடம் தான் இந்த இடம். இந்த இடத்துக்கு வந்து போறவங்களுக்கு வந்து அவ்வளவு செல்வ வளம் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துக்கு வந்து போற மக்களும் அதை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அதையும் கடந்து இங்க என்னன்னா, ஜாதக ரீதியில நிலம் சம்பந்தமான தோஷம் இருக்கிறவங்க, வாஸ்து தோஷம் இருக்கிறவங்க, அதே போல நம்ம செய்த கர்மா, அதாவது முன்ஜென்ம கர்மா சம்பந்தமான தோஷங்கள் எல்லாம் இருக்கிறவங்க, சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த இடத்துக்கு வந்துட்டு போனாலே அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பும் அதே நேரத்துல வசதியும் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்கிற எல்லா வரமும் இங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
முன்னாடி வந்து நான் வார வாரம் ஒரு ஆறு செவ்வாய்க்கிழமை இங்கே வர வாரம் வந்தேன். வந்துட்டு நான் பயங்கரமாக இருப்பேன். அது வந்து இப்போ டோட்டலாக ஸ்டாப் ஆயிடுச்சு. இந்த முருகர் கோயிலோட பவர் உண்மையிலே எனக்கு வேலை செஞ்சிச்சு.
எந்த வாரத்துல வந்தீங்க?
செவ்வாய்க்கிழமை வார வாரம் செவ்வாய்க்கிழமை ஆறு வாரம் வந்தேன் கண்டினியூவாக. அதோட எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு.
சிறப்பான தரிசனம் கிடச்சிது. மனசுக்கு ரொம்ப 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 திருப்தியாக. நான் எங்கேயுமே இவ்வளோ ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணதில்லை.
ரொம்ப கஷ்டத்துலேயும் வந்து அவரை நினச்சி நம்ம கும்பிட்டோம்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் போக போக எல்லாமே நம்ம நினச்சி பார்க்காத விட ரொம்ப அதிகமாக பண்ணுவாங்க அவங்க நம்மளுக்கு. ஸோ உண்மையாக இருந்தால் ஒரு கண்டிப்பாக நல்லா இது பண்ணுவாங்க.
குறிப்பா இன்னைக்கு வைகாசி விசாகம், இன்னைக்கு நீங்க ஏதாவது ஒரு வேண்டுதலோட வந்திருக்கீங்களா?
இல்லை, ஆக்சுவலாக நாங்கள் வேண்டுதல் வச்சு நிறைவேறினதுனால அவருக்கு நன்றி சொல்லி மறுபடியும் விரதம் இருந்து வந்திருக்கேன் நான். ஆக்சுவலாக நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னென்னா, ரொம்ப க்ரௌடாக இருக்கும், அவரை பார்க்குறது ரொம்ப கஷ்டம் போல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்தோம்.
சொல்றீங்க?
ஆனால் நல்ல தரிசனம், பக்கத்தில் நின்று பார்த்துட்டு இவ்வளோ காலியாலாம் நல்ல தரிசனம். அதான் இவ்வளோ நாள் விரதம் இருந்ததுக்கு இது நல்லா பெஸ்ட்டாக இருந்தது எங்களுக்கு.
நிச்சயமா. அதாவது முதல் முதலா முருகரை நீங்க, அதாவது பாலமுருகன், குழந்தைங்க கிட்ட எல்லாம் வரம் ஈஸியா கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாம்.
இந்த பாலமுருகனை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க வந்து மூலஸ்தானத்துல பாக்குறீங்க இல்லையா, அந்த உணர்வு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ம். ஐயோ, நான்லாம் பார்த்தா அழுதுருவேன். என் கண்ணில் தண்ணி வராத நாளே இருக்காது அவருக்கு. அவர் பாதத்தை தொட்டாலே எனக்கு கண்டிப்பாக அழுகை வந்துடும். ஏன்னா நான் நிறைய ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். ஸ்டார்டிங்லேருந்து நான் முருகர் அந்த அளவுக்கு வேண்டினதில்லை. இப்போ தான் கொஞ்ச நாளாக அவரை வேண்டி சாமி கும்பிட்டு, ஆனால் அவரை வேணுன்னா கண்டிப்பாக நடக்கும்ன்றது எங்களுக்கு நடந்திருக்கு. இது வரைக்கும் நல்லா நடந்திருக்கு அவருக்காக. அதனால தான் இந்த வாட்டி வந்து எந்த வேண்டுதலும் வைக்கலை. இதுக்கு முன்னாடி வச்ச வேண்டுதல் நிறைவேற்றுனதுனால மறுபடியும் விரதம் இருந்து வந்திருக்கேன் நான்.
பல கோவில்கள்ல நம்ம முருகப்பெருமானை தெய்வயானி வள்ளி சமேதரா தான் பார்த்திருப்போம். ஆனா இங்கு முருகப்பெருமான் எப்படி இருப்பார் அப்படின்னு சொன்னா வள்ளி அம்மையோடு திருமண கோலத்துல காட்சி தருவாரு. இந்த திருமண கோலத்துல வள்ளி அம்மை இங்க இருக்கிற காரணத்தால என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, இங்கு வந்து போறவங்களுக்கு திருமண தடை அல்லது மன மனம் சம்பந்த, அதாவது திருமணம் சம்பந்தமான ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் கூட சரியாகிவிடும், அவர்களுக்கு சீக்கிரமாக திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு என் ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லைனாலும் வந்து நிற்பேன். எதுவாக இருந்தாலும் வீட்டில் மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, என்னோட கஷ்டத்தை வந்து நான் சொல்ல மாட்டேன். அப்படியே வந்து நின்று எனக்கு யாரும் இல்லை, நீ தான் எல்லாமே எனக்கு, உன் காலடியில் எல்லாத்தையும் நான் சமர்ப்பிக்கிறேன்றேன். ஒரு செகண்ட் நம்ம வீட்டுக்கு போனால் எல்லாம் மைண்டு ஃப்ரீ ஆகிடும்.
அதுதான் அந்த அற்புத கடவுள்.
நிறைய இருக்கு.
இப்போ மூன்றரை கிலோமீட்டர் நடந்து வந்து இன்னைக்கு தரிசனம் பண்ணோம். ஆனாலும் தரிசனம் கொடுத்துட்டாரு பாருங்க, எங்களை ஏமாத்தல இல்லை.
ரொம்ப அற்புதம்.
அதான் அதான் முருகன், அதான் முருகன்.
அதுதான் நம்பி வந்தவருக்கு கைவிட மாட்டார்.
உண்மையா உண்மையா பக்தியோட வரவங்களை ஏமாற்ற மாட்டார்.
நம்பிக்கையா நம்பி
அதுதான் பக்தர், அதுதான் முருகன். அது என்ன கேட்டாலும் கொடுப்பாரு. இன்னைக்கு அது என்ன கேட்டாலும் கேட்காமையே கொடுப்பாரு. அதுதான் முருகன், கேட்காமே கொடுப்பாரு.
அரோகரா. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வைகாசி முருகனுக்கு. அரோகரா அரோகரா.
அரோகரா siruvapuri முருகனுக்கு அரோகரா, என் அப்பனுக்கு அரோகரா.
பிறந்தநாள் வாழ்த்து.
எனக்கு முருகருனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாமின்றதுனாலே முருகருன்றனாலே ரொம்ப பிடிக்கும். எனக்கு நான் நினச்சதெல்லாம் இது வரைக்கும் நிறைய நிறைவேற்றி கொடுத்துருக்காரு. அதனால் எனக்கு ஒரு அப்பா இதுவாக வச்சு எனக்கு நான் ஃபீல் பண்ணுவேன் நான் அவரை.
முருகனுக்கு, கந்தனுக்கு
அரோகரா. வந்து ஃப்ரீயாக சாமி பார்த்துட்டு போகிறது வந்து, அதுவும் சிறுவாபுரி முருகரை வந்து அவ்வளோ ஃப்ரீயாக பார்த்தது வந்து இன்றைக்கி ஒரு ஒரு எனக்கு ஒரு பாக்கியம். செவ்வாய்க்கிழமை டைமில் வந்தாக்கா ஃபோர் ஹவர்ஸ் கம்மி பார்க்க முடியாது கண்டிப்பாக. அது இன்றைக்கி நான் வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்துருக்கேன்ற போது, அதுவும் இன்றைக்கி வைகாசி விசாகம் முருகருக்கு உகந்த நாள் என்னும் போது ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்துருக்கேன். அது வந்து முருகனுக்கு நான் வந்து ஒரு பெரிய தொண்டாடி இருக்கன்றது நல்லா தெரியுது எனக்கு. ட்ரைவ் பண்ணுறேன், காலையில் எழுந்துக்கிறேன், ஆறு மணிக்கு எழுந்து ஐயா அதெல்லாம் இல்லாமல் நல்லபடியாக வீட்டுக்கு வந்து சேர்றோம். கஸ்டமரும் சந்தோஷமாக வராங்க. நம்ம அவரை நினச்சி போகிறோம், நல்லபடியாக வந்து வீடு சேர்றோம். குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்க.
இல்ல இல்ல எதா இருந்தாலும் பரவாயில்ல, முருகரை நினைச்சு நம்ம அன்னைக்கு போகணும்னு எதிர்பார்த்தோம். ஆனா அன்னைக்கு விசாகமா அமைஞ்சது வந்து சுவாமி நம்மள அன்னைக்கு பார்க்க சொல்றாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் வந்தோம். ஆனா எங்களை வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் முன்னாடியே நிறுத்திட்டாங்க. அப்ப நடக்க ஆரம்பிக்கும் போது சரி பரவாயில்ல, ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு போய் நம்ம லஞ்சு சாப்பிட்டாலும் பரவாயில்ல, சுவாமியை பார்த்துட்டு போயிடலாங்கிற ஒரு நம்பிக்கையோட வந்தோம். அது என்ன மிராக்கிள் தெரியல, நாங்க நடந்த கால் எங்களுக்கு வந்து சுவாமி சன்னதியில தான் நின்னுது. மொத்தமே பத்து பேர் தான் சுவாமி கிட்ட இருந்தாங்க. நாங்களா சுவாமியை விட்டு வந்தோமே தவிர அவர் எங்களை விடல. நான் எல்லா மக்களுக்கும் சொல்ற ஒரே ஒரு விஷயம், இது வேணும் அது வேணும்னு கேட்கறதுக்கு முன்னாடி எனக்கு பக்தியை கொடுன்னு மட்டும் வேண்டிக்கோங்க. பக்தி இருந்துட்டா என்ன கஷ்டமா இருந்தாலும் சரி ஈஸியா பூப்பாதையில நடந்து வர்ற மாதிரி நடந்து வந்துடலாம். நான் எல்லாருக்கும் ஆசைப்பட்டு வேண்டது அது ஒண்ணுதான்.
எங்களுக்கு கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும், சீக்கிரமாக ஒரு வீடு கட்டணும், சொந்த வீடு கட்டணும்னு வந்திருக்கோம்.
எனக்கு சொன்னாங்க, இது மாதிரி கடன் போனால் கடன் பிரச்சனை தீரும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மாதிரி கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் நடக்கும், வீடு கட்டாதவங்கலாம் வீடு கட்டுவாங்கன்னு சொன்னாங்க. அதை பார்த்து தான் நானும் வந்திருக்கேன் மேம்.
இந்த வைகாசி விசாகத்துக்கு ஒரு விசேஷம் உண்டு. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வைகாசி விசாகத்தினுடைய ஒரு வருஷத்துல நம்ம வந்து விரதம் இருந்து இந்த விசாக பெருமான் என்று அழைக்கப்படுகிற முருகப்பெருமானை வணங்கி தொழுது நோன்பிருந்து அதுக்கான விஷயங்களை நம்ம பண்ணும்போது அடுத்த விசாகத்துக்குள்ள வந்து திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அதாவது சஷ்டியில் விரதம் இருந்து அடுத்த சஷ்டிக்குள் எப்படி குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதோ அதே போல இந்த வைகாசி விசாகத்தில் நாங்கள் விரதம் இருந்து நோன்பிருந்தால் கண்டிப்பாக அடுத்த வைகாசி விசாகத்துக்குள் உங்கள் வீட்டில் கெட்டி மேல சத்தம் கேட்கும் அப்படின்னு சொல்றது நம்பிக்கையாக ஒரு விஷயம் இருக்கிறது என்பதும் இங்கு வர்ற நிறைய பக்தர்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
சிறுவாபுரி முருகர் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர். நினைத்த காரியத்தை உடனே முடிச்சு கொடுப்பாரு. நான்லாம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறோம்.
உங்களுடைய
ரெண்டு மூணு வருஷமாக வந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு எல்லாமே அவர் தான். நல்லதே தான் நடத்துவார், நல்லதே செய்வார். எல்லாருக்கும் ரொம்ப சக்தி வாய்ந்த முருகர் siruvapuri Murugan. இன்றைக்கி வந்து வைகாசி விசாகம். அவரை நினச்சி எந்த காரியமாக இருந்தாலும் சரி வெற்றி அடையணும்னு ஒரு நம்பிக்கையில் எல்லோரும் வருவாங்க. அதே மாதிரி நாங்களும் வந்துட்டு போகிறோம். எங்களுக்கு நம்பிக்கை, முழு நம்பிக்கை அவர் மேலே இருக்குது. முடிஞ்சு எங்கள் பொண்ணுக்கு பெரிய ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொன்னாங்க. நான் இங்கே வந்துட்டு கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன். நார்மல் டெலிவரி, பையன்தான். அவனுக்கு பேரே வேலன் தான் வச்சுருக்கேன் நான்.
இன்னொரு பாப்பா வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு, அதுக்கு இடையில எனக்கு குழந்தையே பிறக்காதுன்னு நான் நினச்சேன். அப்போ தான் கிருத்திகையிலேயே பிறந்தா என் பொண்ணு. அது எனக்கு மெய் சிலுக்கும். ஏழு வருஷம் கழித்து பிறந்தா. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம்லாம் நடந்தது. அதனால் அவரை தான் பற்றி இருக்கேன். எல்லாமுமே அவரை தான் பார்க்குறேன் நான். எனக்கு ஒரு கஷ்டம் வந்தாலும் அவர் தான். என் அந்த கஷ்டத்தை அதுக்கான சொல்யூஷனும் அடுத்தது அவர் எனக்கு கொடுத்துருவாரு. ஒரு கஷ்டம் எனக்கு வருதுன்னா அதுக்கான சொல்யூஷனும் அடுத்தது கொடுத்துருவாரு எனக்கு. அதனால் எனக்கு திருப்தியாகவே இருக்கார் எப்போவுமே. அதனால் அவர் தீவிர பக்தியாகவே ஆயிட்டேன்.
இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க இந்த கோவிலுக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறப்போ உங்களோட உணர்வு எப்படி இருந்துச்சு?
அது எனக்கு நீதான்ப்பா எல்லாமே, எனக்கு மெய் சிலுத்துரும் அப்படியே. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
முருகர் தாங்க எனக்கு. முருகர் இதோ பாருங்க, பச்சை சிவன் தான். அவ்வளோதான், இங்கே தான் வர்றது. அதுதான்.
இவ்வளோ கூட்டத்தில் இது செகண்ட் டைம் போய் பார்க்குற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு மாலை வாங்கி போடலை, இப்போ திருப்பியும் லெவன் ஓ கிளாக் வரைக்கும் வெயிட் பண்ணி அவரை அவருக்கு போயிட்டு மாலை வாங்கி போட்டு வந்திருக்கோம்.
அதாவது ஒரு நாள்லயே ரெண்டு தரிசனம் அப்படியா?
ஆ ஆமாம், ஒரு நாளில் ரெண்டு தரிசனம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த கோவிலுக்குள்ள கால் வைக்கிறப்போ எப்படி ஃபீல் பண்ணீங்க?
கொஞ்சம் பாசிட்டிவ் வைபாக தான் இருந்தது.
இப்படி இந்த சிறுவாபுரியில் இருக்கிற பாலசுப்ரமணியர், பாலசுப்ரமணியர் அப்படின்னு சொன்னாலே எந்த இறை வடிவமாக இருந்தாலும் குழந்தை இறை வடிவத்திடம் நம் கேட்கின்ற பலன்களை மிகவுமே வந்து இமீடியட்டா கேட்டதும் கொடுத்து விடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பாலாம்பிகாவாக இருக்கட்டும், பாலமுருகராக இருக்கட்டும், இந்த சிறுவாபுரியினுடைய மூலவராக அமர்ந்திருக்கிற பாலமுருகரும் அப்படித்தான். என்ன எதிரிகள் பிரச்சனையா, நம் நமக்கு எந்த வாழ்க்கையில் என்ன விசேஷங்கள் வேணும், என்ன வசந்தங்கள் வேணும்னு சொன்னாலும் கை கூப்பி நாம் இந்த முருகரிடம் வரம் கேட்டு நின்றாலே அவரிடம் இருக்கின்ற வரங்களை எல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லல, அருணகிரிநாதரே தன்னுடைய திருப்புகழ்ல அழகாக சொல்லியிருக்காரு. இந்த திருக்கோவிலை நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா முருகப்பெருமானை பார்த்தபடி, அதாவது முருகப்பெருமானை பார்த்தபடியே அருணகிரிநாதருடைய ஒரு சன்னதியையும் நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படி மிகவுமே வந்து அருள் வல்லமை நிறைந்த இந்த சிறுவாபுரி திருக்கோவிலுக்கு வந்து மக்கள் ஏன் அடிக்கடி வராங்க அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கான ஒரு சொந்த வீட்டு கனவு அல்லது குழந்தை பாக்கியம், திருமண தடை விலகிறது இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பெற்றுக்கொள்றதுக்காக, வரங்களை வாங்கி கொள்வதற்காக மக்கள் இங்கே வந்து போயிட்டு இருக்காங்க. இந்த அருள் கடாட்சம் நிறைந்த சிறுவாபுரி பெருமானுடைய கோபுரத்துக்கு முன்னாலே நின்று நம்ம பேசுறதுக்கும் மிக பெரும் பேறு பெற்றிருக்கணும். தொடர்ந்தும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் ஜெயதாட்சாயினி. வணக்கம் நேர்களே.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.